இஸ்ரேல் டேங்க் பிரிவு தளபதி கொலை. இஸ்ரேல் தரப்பில் இருபத்தி நான்கு பேர் பலியானதாக அறிவிப்பு. காசா மீது தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்தி வரும் இஸ்ரேல் ஹமாஸுக்கு எதிராக குறிப்பிடத்தக்க வெற்றி கிடைத்துள்ளதாக கூறி வருகிறது. ஹமாஸின் பல தலைவர்கள், வீரர்களை கொன்றுள்ளதாக, இராணுவ நிலைகளை அழித்துள்ளதாக தெரிவித்து வருகிறது. அதேபோல் இஸ்ரேல் தரப்புக்கு கடும் அழிவுகளை ஏற்படுத்தியுள்ளதாக ஹமாஸும் கூறி வருகிறது. தற்போது இஸ்ரேல் முகாமிட்டுள்ள பகுதிகளில் சர்வதேச ஊடகங்களோ கண்காணிப்பு அமைப்புகளோ இல்லை என்பதால் இஸ்ரேல் கூறி வரும் தகவல்களின் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாக உள்ளது. இந்த நிலையில் தங்கள் தரப்பில் மேலும் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. டேங்க் பிரிவு கமாண்டர் ஸ்டாஃப் செர்கென்ட் இட்டே சாடோன் என்ற இருபத்தி ஓரு வயது வீரர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதுவரை தங்கள் தரப்பில் இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் கடற்படை, விமானப்படை உதவியுடன் காசா சிட்டி நகரை சுற்றி வளைத்துள்ளதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.